அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னான் பாருங்க, யா அய்யுஹல்லதீன ஆமனூ கூ அன்ஃபுஸகும் வ அஹ்லீகும் நாரா. ஈமான் கொண்டவர்களே, நம்பிக்கையாளர்களே, உங்களையும் உங்களது குடும்பத்தாரையும் நரக நெருப்பில் இருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வகூது அன்னாசு வல் ஹிஜாரா. அந்த நரகம் எப்படிப்பட்டது தெரியுமா? ஜனங்களால், ஜனங்களை கொண்டே மரக்கட்டைகளாக கொண்டு போய் போட்டு எரிக்கப்படும். வல் ஹிஜாரா, இன்னும் கற்கள் பாறைகளை கொண்டு போய் போட்டு எரிக்கப்படுகிற நரகம். அந்த நரகம் அலைஹா விலாலுன் ஷிதாதுன், அங்கே கடுமையாக இருக்கக்கூடிய, கடுமையை காட்டக்கூடிய வானவர்கள் அங்கே இருப்பார்கள். லா யஅசூன அல்லாஹ மா அமரஹும், அவர்கள் விஷயத்திலே, அந்த நரகவாதியினுடைய விஷயத்திலே அந்த மலக்குகளுக்கு அல்லாஹ் எதை ஏவினானோ அதற்கு மாற்றம் செய்யாத வானவர்கள், கடுமையான வானவர்கள் அங்கே இருப்பார்கள். வயஃபஅலூன மா யுமரூன், அவர்களுக்கு என்ன ஏவப்பட்டதோ ஏவப்பட்டதை அவர்கள் செய்வார்கள் என்று நரகத்தை பற்றி சொல்லிவிட்டு, அந்த நரகத்திலிருந்து உங்களையும் உங்களது குடும்பத்தாரையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா 66வது அத்தியாயத்திலே 6வது வசனத்திலே சொல்லித் தருகிற செய்திகளாக நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, இந்த நரகத்தை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லுகிற பொழுது ஒரு செய்தியை பார்க்கிறோம். நரகவாசியினுடைய முதல் அணியினர், அல்லாஹ் என்ன சொல்லுவான்னு சொன்னா அணி அணியா பிரிச்சு நரகத்தை பக்கம் அனுப்பிக்கிட்டு இருப்பான். அதுல முதல் அணியினர் நரகத்திற்கு போகிற பொழுது அங்கே ஒரு காட்சியை காண்பார்கள். அந்த நரகத்தினுடைய ஒரு காட்சியை காண்பார்கள். என்னன்னு சொன்னா, அங்க வாசல்ல காவலர்கள், நரகத்தினுடைய காவலர்கள் 4 லட்சத்திற்கும் அதிகமான காவலர்கள் வாசலிலேயே இருப்பார்கள். யாருங்க? 4 லட்சத்திற்கும் அதிகமான நரகத்தின் காவலாளியாக இருக்கக்கூடிய வானவர்கள் அங்கே இருப்பார்கள். அவங்களை எப்படி பார்ப்பாங்க அப்படின்னு சொன்னா, அவர்கள் பார்ப்பதற்கு மிக கோரமாக இருப்பார்கள், மிக கோரமாக இருப்பார்கள். அவர்களது பற்கள் எல்லாம் மிக கோரமாக இருக்கும், மிக கோரமாக இருக்கும். அது மட்டுமல்ல, அவர்களின் உள்ளங்களில் இருந்து இரக்கத்தை அல்லாஹு தஆலா முற்றிலும் முழுவதுமாக அகற்றி இருப்பான். கொஞ்சம் கூட இரக்கம் இருக்காது அந்த வானவர்கள்ட்ட, அந்த நரகத்தினுடைய காவலாளிகள்கிட்ட கொஞ்சம் கூட இரக்கமற்றவர்களாக அல்லாஹ் அவர்களை வைத்திருப்பான். அவர்களின் உள்ளத்திலே அணு அளவு கூட கருணை இருக்காது. அப்படிப்பட்ட 4 லட்சம் காவலாளிகளை முதல் அணியினர் நரகத்திற்கு போகிற பொழுதே பார்ப்பார்கள், காண்பார்கள். எங்குங்க? நரகத்தினுடைய வாசலிலேயே. நரகம் அவ்வளவு கடுமையானது. அந்த நரகத்தை விட்டுதான் உங்களையும் உங்களது குடும்பத்தாரையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று நம்பிக்கையாளர்களுக்கு அல்லாஹ் சொல்லுகிறான்.